இல்லை இல்லை, எங்கள் யூனியனுக்காக அவர் ஆதரவுக்காக நான் வந்திருக்கேன், எதிர்கட்சிக்காக. அப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்கும்.
யாருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? யார்
நாங்கள் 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 சப்போர்ட் பண்ணுற ஆட்களுக்காகத்தான் வந்தோம். அது நீங்கள் முதல்ல இருந்து வந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. சபேஸ்வர் முரளி அவர்கள் வந்திருக்காங்க. மற்றவங்களாம் நாங்கள்லாம் ஒரு குரூப்பு, இந்த பாலிஷ்ன்றவராக வந்து இன்டர்நேஷ்னல் பிளேயர், அந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த யூனியனில் மறுபடியும் வர்றாங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய ஒரு குரூப்பாக ஏ ஏ கிரேடு பிளேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்பர் ஏ பிசியில் இருக்கக்கூடிய எல்லாருமே தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் மெயினான வயலின் பிளேயர்ஸ், மெயினான ஸ்ட்ரிங் பிளேயர்ஸ். அவங்கள வச்சு தான் நாங்கள் வந்து இந்த பார்ட்டி இருக்குது. அவர் பிகினர்ஸை வச்சு அவர் நடத்திட்டுருக்கார்.
நாளைக்கு தேர்தல் வச்சுட்டு இன்னைக்கு நீங்க வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்றது எப்படி அது?
எங்களுடைய நியாயத்தை சொல்கிறதுக்காக. ஏன்னா வந்து நேற்று அவன் ஒரு பேட்டி கொடுத்துருந்தான், தினாங்கிற பையன். அவன் வந்து எங்ககிட்ட வேலை பார்த்தவன், இல்லாட்டினா நான் போடா வாடான்னு சொல்ல மாட்டேன். எங்கிட்ட வேலை பார்த்தா என்னோடய அசிஸ்டண்ட் அவன். என்னோடய நூற்றி அறுபத்தி ஏழு படங்களுக்கும் அவன் எனக்கு ஒரு நூறு படங்களுக்காவது அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துவான். அந்த உரிமையில் தான் சொல்கிறேன். அவன் வந்து செய்கிறது சரியில்லை. ஒரு இந்த எங்கள் யூனியன் ரூல் படி நாலு வருஷத்துக்கு மேலே ஒருத்தர் பிரசிடெண்ட்டாக தே நிற்க முடியாது. அடுத்தவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும். நீ நிற்க சேம் ஆளே நிற்கக்கூடாது. ஏன்னா ஒருத்தர் கையிலே ஆட்சி இருக்க மாதிரி இருக்கக்கூடாது. அப்படிங்கிறனால அடுத்தவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணுங்கனால அந்த ரூலை வச்சு தான் இளையராஜா ஒரு வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும், நாலு வருஷம் தான் நிற்கணும்னு இருக்குது. அதை மீறி என்ன இளையராஜா சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, இதே வார்த்தை சொல்லியிருக்கான். எவ்வளோ பெரிய ஆள் அவர் வந்து அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் தப்புங்கிறது நாங்கள் நிரூபிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம். அதனால் அது சட்டத்தை மீறி, யூனியன் சட்டத்தை மீறி அவன் வந்து நிற்கிறனால அவனுக்கு ஓட்டு போடக்கூடாது, அவ்வளோதான். அவன் இன்னைக்கு வாபஸ் வாங்கிட்டோம், நாங்களாம் சேர்ந்து அவனுக்கு ஓட்டு போடுறோம், அவ்வளோதான். யூனியன்
இது ஒரு பாரம்பரியமான அமைப்பு இது. பல வருஷங்கள் பல தலைவர்கள் இருந்திருக்காங்க. என்ன எதிர்பார்க்குறீங்க இந்த அசோசியேஷன் என்னென்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க?
எங்கள் வேலையில் இப்போ அதிகமான மியூசிஷியன்ஸுக்கு பணம் இல்லை, வேலை இல்லை. அதனால் இருக்கக்கூடிய ஃபண்ட்லேருந்து எவ்வளவு ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை பண்ணுறதுக்கான விஷயங்களும், ஃபண்டு சேகரிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் உண்டோ அவைகளை கொண்டு வந்து இன்னும் ஃபண்டு சேர்த்து இப்போ ஒன்றுமே இல்லாத மியூசிஷியன்ஸுக்கு, வேலை இல்லாத மியூசிஷியன்ஸுக்கு, நல்ல மியூசிஷியன்ஸு விடாமல் காப்பாற்றணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை.
எண்பது லட்ச ரூபா பணம் வந்து ஊழல் நடந்திருக்குன்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இது இத்தனை வருஷம் எப்படி விட்டுருந்தாங்க? கிட்டத்தட்ட நாலு வருஷமாக அவர் இங்கே இருக்கார். எப்படி கணக்கு வழக்கெல்லாம் பார்க்காம இருந்தாங்க?
தனிப்பட்ட ஒரு ஆளால் இப்படி நாங்கள் கூட்டாக கூடி தான் கேட்க முடியுமே தவிர ஒரு ஆள் மட்டும் கத்தான் அது வேலைக்கு ஆகாது. அதனால் எங்கள் கூட்டத்தை நாங்கள் இப்போ நிரூபிச்சிட்டோம். இந்த கூட்டத்தின் மூலமாக நாங்கள் வந்ததுக்கப்புறமும் அவர் ஜெயிச்சதுக்கப்புறமும் மறுபடியும் நின்று கேட்போம்.
நாளைக்கு நடக்கிற எங்களுடைய தேனி மியூசிஷியன் யூனியன் எலெக்ஷனில் நான் தலைவராக நிற்கிறேன். ஆகையால் இது ஃபஸ்ட் டைம் எதிர்கட்சி மாதிரி நாலாவது தடவைலாம் நிற்கலை. நிச்சயமாக எங்கள் எழுச்சி அணி தலைவராக வந்தோமா நாங்கள்லாம் நிச்சயமாக இந்த பில்டிங்க்கு பெரிய ஒரு ஒளி கிடைக்கும். அந்த மாதிரி நிச்சயமாக நாங்கள் வருவோம். ஏன்னா எல்லோருமே பெரும்பாலும் எங்களுக்கு தான் சப்போர்ட் இருக்குது, எதிர்கட்சிக்கு சப்போர்ட்டு கிடையாது. அதிகமாக எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை, அதனால் சொல்லிக்கிறேன். இதை பார்க்குற எங்கள் மியூசிஷியனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இளையராஜா சார், ரகுமான் சார் எந்த அளவுக்கு இந்த தேர்தலில் வந்து ஓட்டு போட வருவாங்களா? என்ன மாதிரி அவங்களோட அவங்க கிட்ட ஆதரவு கேட்டிருக்கீங்களா?
எல்லாருக்கிட்டையும் நாங்கள் ரகுமான் சார்கிட்டையும் சரி, ராஜா சார்கிட்டையும், எல்லார்கிட்டையும், லீடிங் மியூசிக் டைரக்டர் எல்லாருக்கும் தெரியும். எல்லோரும் அநேகமாக நிச்சயமாக வருவாங்க. ஏன்னா இந்த மறுபடியும் இவங்க வரக்கூடாது, இப்போ இருக்கிற இது இந்த தலை போஸ்டிங் யாருமே இருக்கக்கூடாது, புதுசாக வரணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதனால் மனசில் வச்சு நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. கண்டிப்பாக வருவாங்க.
வேற எதுவும் மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
வந்த பிறகு தான் எல்லாம் செய்யணும். உடனே நம்ம சொல்லிட்டுலாம் தேயாம வந்ததும் இதுக்காக என்ன உடனே வந்ததுமே மறுநாள் கடைகள்லாம் எடுக்க முடியாது. ஒன்று ஒன்றும் எதிர்ப்பா எல்லாத்தையும் செஞ்சு முடித்து தான் செய்ய முடியும். அதை சொல்லாமையே செய்யணும், அதுதான் நல்லது.
நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த தேர்தலில் வந்து எல்லா உறுப்பினர்களுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் நின்று இந்த வந்து மெம்பர்ஸ் நினைக்க வேண்டாம். அதாவது அடிப்படை உறுப்பினர்கள் தான் போடணும் இது பண்ணிட்டு முதல்ல சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த தினா பண்ணுற ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்னென்னவோ சொல்லிட்டு இது பண்ணிருக்காரு. அதாவது ஃபஸ்ட்டு அவர் சேர்த்த உறுப்பினர்களுக்கு ஒன்லி ஃபார் இந்த ஓட்டிங்காக மட்டும்தான் அவர் உங்களை சேர்த்துருக்காரு தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு எதனா சொன்னாரா இல்லை செய்வாரான்ட்டு உங்களுக்கு தெரியுமா? அது அதை பற்றி யோசிச்சுட்டு நல்லா சிந்திச்சுட்டு, நாம் I am the former president of the C M U, முன்னாள் தலைவர் பேசுகிறவங்கக்கிட்ட நான் நல்லா சிந்திச்சு நாளைக்கு நம்ம இந்த எழுச்சி அணிக்கு சபேஷ் முரளி எழுச்சி அணிக்கு வாக்களிச்சிங்கன்னா நாங்கள் வந்ததும் செய்யக்கூடிய முதல் காரியம் எல்லா உறுப்பினர்களுக்கும் நியாயமான முறையில் அவங்கள நம்ம சேர்த்துட்டு அவங்களுக்கு உண்டான எல்லா வித சகல வசதிகளையும் செய்து கொடுப்போம் என்று நான் உறுதியளிக்கின்றேன். இது மூலமாக வாழ்க வளர்க நமது யூனியன். Thank you.
திரு அண்ணன் சொன்னது மாதிரி அவர் தினா செஞ்ச அத்தனை காரியத்துக்கும் அவர் எப்படி எப்படி பண்ணாரோ எப்படியா வேண்டாலும் இருக்கலாம். ஆனால் எல்லா உறுப்பினர்களும் வந்து ஓட்டு போட்டு சபேஷ் முரளி எழுச்சி அணியை வெற்றி பெற செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ எங்களுடைய யூனியன் வந்து ஒரு ஐநூற்றி இருபத்தஞ்சி பேர் full member and life member, இவங்களுக்கு தான் ஓட்டுரிமை இருந்தது. இப்போ புதுசாக வந்து அவர் பைலாஸை மாற்றி அறுநூற்றி அறுபது அசோசியேட் மெம்பருக்கு ஓட்டுரிமையை வழங்கி ஒரு தில்லுமுள்ளு பண்ணியிருக்காரு. அது வந்து ரொம்ப வேகமாக எலெக்ஷனை யாருடைய அறிவிப்பும் இல்லாமல் அறிவிச்சிருக்காரு. அந்த எலெக்ஷன் நாளை காலையில் எட்டு மணிக்கு தொடங்குது, ஐந்து முப்பதுக்கு முடிவடையும். இந்த அஞ்சு முப்பது மணிக்கு முடிவடைஞ்ச உடனே ஒரு ஆஃப் அன் அவர் பிரேக் எடுத்துகிட்டு ஆறு மணிலேருந்து கவுண்டிங் நடக்கும். சேம் இங்கே பில்டிங்கில் ரிசல்ட்டு வரும், உங்களுக்கெல்லாம் அறிவிக்கிறோம்.
இந்த யூனியன் எலெக்ஷன் நாளைக்கு காலையில் இருக்குது. ஆனால் இவ்வளோ நாள் வந்துட்டு நல்லபடி தான் இருந்தது. எலெக்ஷன் வரும்போது ரொம்ப கூலாக இருந்தது. இப்போது வந்துட்டு பைலா மாற்றி வந்துட்டு கோல்மால் பண்ணிகிட்டு இருக்கான் தினாங்கிறவங்க. இப்போ வந்துட்டு அசோசியேட் மெம்பரு உள்ளே கொண்டு வந்து இப்போ பண்ணுறான், அது தப்பில்லை. ஆனால் அசோசியேட் மெம்பரு நாங்கள் எதிரி இல்லை, அவங்களுக்கு எல்லா உரிமையும் கொடுக்குறோம் நான். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவன் ஓட்டு போட்டதுக்கு ஓட்டு போ வாங்கி கொடுத்துருக்கான்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. நாங்கள் ஓட்டு கொடுக்க ஓட்டு உங்களுக்கு ஃபுல்லு மெம்பர் ஆகி வைக்கிறோம் நாங்கள் வந்தோன்னா. ஆனால் உங்களுக்கு எல்லா உரிமையும் நாங்கள் கொடுக்குறதுக்கு ரெடி இருக்கோம். ஆனால் அவனுக்கு மாத்திரம் நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா அவன் எந்த நிலை நிலைமைக்கு நீங்கள் அவன் நம்ம யூனியன் அவனுக்கிட்ட கொடுத்த மாதிரி ஆகிடும். அது மாதிரி அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு மோசம் போ போகாதுங்க. இது போகாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் எல்லாம் நம்ம அன்னைக்கு சபேஷ் முரளி அன்னைக்கு ஓட்டு போட்டு ஜெய் ஜெயிச்சு வச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு உண்டான க இது ஃபெசிலிட்டிலாம் நாங்கள் இப்போ பண்ணுறோம். நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு எதிரி கிடையாது, நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் எங்கள் உங்களுக்கு எல்லாம் நான் உரிமை கொடுக்குறோம். நாங்கள் வந்த உடனே முதல்ல ஃபஸ்ட்டு ஃபுல் மெம்பர் மறுநாள் உங்களுக்கு ஃபுல் மெம்பர் வேலையை ஆரம்பிக்கிறோம். இது மாத்திரம் நம்புங்க, அவனுக்கு மாத்திரம் ஓட்டு போடாதங்க. வணக்கம்.
வயலின், வியலோ, செல்லோ, டபுள் பேஸ்லாம் வாசிச்சிட்ருக்கேன். எல்லா மியூசிக் வாசிச்சிட்ருக்கோம் ஃபுல்லாக. இப்போ வர அசோசியேட் கூட நான் எல்லாமே நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான், தோழர்கள் தான். எல்லாருக்கும் ஓட்டு உரிமை இருக்குது. எல்லாருக்குமே கூடி வந்தால் கோடி நன்மை. எல்லோரும் பார்த்து போடுங்க எல்லோரும். ஓகே, அதுதான் சொல்லுவோம். ஆல்ரெடி எல்லோரும் பேசிட்டாங்க, நான் திரும்பி அதே சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். Okay, thank you, thank you.
இங்கே நான் இந்த எங்கள் சினிமேஷன் யூனியனில் கிட்டத்தட்ட ஓ நைன்டீன் செவன்ட்டி அது மாதிரிலாம் நான் மெம்பர் ஆகினேன். அப்போ டெம்பரரி மெம்பரு, அசோசியேட் மெம்பரு அப்படின்னு வாங்க. நூற்றம்பது ரெக்கார்டிங் வா வாசிச்சுட்டு எல்லா மியூசிக்கிட்டையும் அந்த வாட்ச டேட்டு, மியூசிக் சிக்னேச்சரு, ஸ்டூடியோ நேமெல்லாம் எழுதி இங்கே யூனியன்லேருந்து ஒரு அசிஸ்டன்ட் வருவார், அவர்கிட்ட ஒப்படைக்கணும். அதெல்லாம் நூற்றம்பது ரெக்கார்டிங் ஆன பேர் will will become full member. After that you can be even become a life member. That's different. அது வேறு விஷயம். இப்போ இந்த இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் காரணம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி இருந்தவர் பிரசிடண்ட்டாக செக்ரட்டரி இருந்தவர் வந்து நாலு ரெண்டு தடவை இருந்துட்டார். எங்கள் யூனியன் பைலா என்னென்னா ரெண்டு தடவை இருக்கலாம். ஒரு டேர்ம் வந்து ரெண்டு வருஷம், அந்த ரெண்டு தடவை இருந்துட்டார். அதுக்கு மறுபடியும் வரணும்னா அது கேப் விட்டு வரணும். அதாவது தேர்ட் டைம் வரணும்னா அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஆக்சுவலாக வரக்கூடாது. வந்தால் ஒரு புது ஆளுங்களுக்கு எலெக்ஷன், மறுபடியும் எலெக்ஷன் வச்சு புது ஆளுங்களை ஜென்ரல் செக்ரட்டரியோ பிரசிடெண்ட்டோ எலெக்ட் ஆன பிறகு அவர் அவர் வேறு போஸ்ட்டு வந்துக்கலாம். செக்ரட்டரியோ பிரசிடெண்ட்லாம் இல்லாமல் வேறு போஸ்ட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிக்கலாம், யூனியனில் வரலாம். பட்டு இப்போ இருக்கிறவங்க வந்து இல்லை, நான் மறுபடியும் பிரசிடெண்ட்டு தான் வருவேன், செக்ரட்டரி தான் வருவேன்ட்டு ஒரு அடம் பண்ணி இருக்கிற மாதிரி தோணுது. அது சரியாக எனக்கு படலை. வரலாம், ஒரு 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 கேப் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மறுபடியும் வந்து எலெக்ஷன் நின்று பண்ணி ஒரு நல்ல மெஜாரிட்டி ஓட்டு கிடச்சா வரலாம், அது தப்பு இல்லை. பட்டு இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் எங்களோட அசோசியேட் மெம்பர்ஸ் நிறைய பேர் அவங்க அவங்களுக்கு வந்து ஃபுல் மெம்பர் ஆகலை. அவங்களுக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னன்னா, இதை பார்க்குறவங்க அசோசியேட் மெம்பர்ஸ் மியூசிஷியன்ஸ் எல்லாருமே, உங்களுக்கு நாங்கள் அந்த அசோசியேட் மெம்பர்ஸ் சிங்கர்ஸோ மியூசிஷியன்ஸ் யாரும் யார் இருந்தாலும் சரி, எங்கள் யூனியன் மெம்பர்ஸ்லேருந்து நான் சார்பாக என்ன சொல்கிறேன்னா, ஃபுல் மெம்பர்ஸோ இல்லாட்டி லைஃப் மெம்பர்ஸோ இல்லாட்டி சிங்கர்ஸோ யாருமே எந்த விதத்திலும் உங்களுக்கு நாங்கள் ஆப்போசிட்டாக இல்லை. நாங்கள் மனமாற உங்களெல்லாம் வரவேற்கிறோம், நீங்கள் வரலாம். அந்த அந்த டேர்ம் கம்ப்ளீட் பண்ண வாங்கன்னு சொல்ல, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது இப்போ எதோ சடனாக ஒரு ஆஃபீஸில் போகிறோன்னா உடனே வந்து நல்ல கிரேடட் எஜுகேஷன் இருந்ததுன்னா நினைப்பானா உடனே போஸ்ட் நல்லா கொடுத்துருவாங்க. அது இல்லைன்னா கொஞ்சம் according to basic qualification clerical post, அப்புறம் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர், அப்புறம் சீஃப் மேனேஜர், ஜெனரல் அப்படி வந்துட்டுருக்கோம் இல்லையா, ஸ்டெப் பை ஸ்டெப். அதே தான் இங்கேயும், அதுதான் இங்கே நார்மலாக ஃபாலோ பண்ண மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். அதனால் நீங்கள் வந்தாலும் எங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷம் தான். இப்போ நாங்கள் இன்னும் எத்தனை வருஷம் இங்கே வந்து மெம்பராக இருக்க போகிறோம், எங்களுக்கு அப்புறம் நீங்கள் தான் வந்து எல்லாம் டேக் ஓவர் பண்ணி ஆஃபீஸ் நடத்தணும். இப்போ நடக்கிற மாதிரி அசோசியேட் மெம்பர்ஸும் சரி, டெம்பரரி மெம்பர்ஸ் சரி, இல்லை யாருமே இருந்தாலும் வந்து நீங்கள் வர உங்களை வரவேற்கிறோம். வந்து தாராளமாக இந்த யூனியன் டேக் ஓவர் பண்ணி எல்லாம் யூனியன் என்ன நல்லது செய்யணுமோ அதை செய்யுங்க, அதுதான் முக்கியம், வேறு ஒன்றும் இல்லை. யார் இருந்தாலும் இருந்தவங்களும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எப்படி இருந்தாங்க தெரியாது, நல்லது செஞ்சாலும் கெட்ட செஞ்சாலும் தேவையில்லை. இனி வரவங்க வந்து நல்லது செய்யணும், அவ்வளோதான். வரவங்க நல்லா இப்போ இந்த எலெக்ஷன் நாளை எலெக்ஷனில் அசோசியேட் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து தயவுசெய்து நல்ல எழுச்சி அணிக்கு, எழுச்சி அணி உங்களுக்கு தெரியும் சபேஷ் முரளி என்று, அவங்களுக்கு அந்த போடுங்க வந்து நான் அவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் சப்போர்ட் பண்ணால் நல்லது. Thank you very much. எல்லாருக்கும் நல்லது இந்த. Thank you so much.
Murali.